கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை இந்த காலை வேளையிலே மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினத்தில் மோசேவினுடைய தாய் யோகபேத்தை குறித்து பார்த்தோம். இந்த நாளிலே மோசேயினுடைய சகோதரி மிரியம், அவருடைய ரெண்டாவது அதிகாரத்தில், யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் அவளுடைய பெயர் சொல்லவில்லை. அவனுடைய அந்த குழந்தையினுடைய சகோதரி தமக்கை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவள்தான் மிரியம். மோசேயினுடைய கூட பிறந்தவர்கள் மோசேயினுடைய சகோதரனாகிய ஆரோன், அவர்தான் மூத்தவர். அதன் பின்பு மிரியம், அதன் பின்பு மோசே, இவர்களே இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த மிரியமை குறித்து பார்க்கும் பொழுது ஒரு பாலமாக அவள் இடைப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த குழந்தையை தாயானவள் கொண்டு வந்து அந்த நயல் நதியிலே விட்டு விடுகிறாள். அந்த குழந்தை அது எப்படி இருக்குமோ, என்ன ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்குமோ என்று அவள் மறைந்து பார்த்து கொண்டிருக்கிறாள். அந்த நேரத்தில் நடந்ததான சம்பவம் என்னன்னு சொன்னால், பார்வோனுடைய குமாரத்தி ஸ்நானம் பண்ணுவதற்காக வருகிறாள். வருகிற பொழுது இந்த குழந்தை அழுதது. அந்த குழந்தை அழுத உடனே அது மிக அழகாக இருப்பது என்பதை பார்த்து அவள் என்ன பண்ணுகிறாள், அந்த குழந்தையை தன் எடுத்துக்கொள்கிறாள். எடுத்து அதை பார்க்கிறாள். பார்த்த உடனே அதை பின்பு அந்த குழந்தையினுடைய தமக்கையானவள் பக்கத்தில் வந்து அந்த குழந்தையை குறித்து அவளிடத்தில் பேசுகிறார். அப்பொழுது அந்த பார்வோன் குமாரத்தி சொல்கிறார், இந்த குழந்தை என்ன எப்படி என்று சொல்லும் பொழுது அவள் சொல்ல, இதை வளர்க்க வேண்டும் என்று சொல்கின்ற வேளையில் நான் இதனுடைய தாயாரை அழைத்து வரட்டுமா என்று சொல்கிறாள். அந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது தாயார் என்று முதலில் சொல்லவில்லை, ஒரு பெண்மணியை நான் அழைத்து வருகிறேன் சொல்கிறார். அந்த இடத்துல வந்த உடனே தன்னுடைய தாயிடத்தில் சென்று சொல்லி அந்த குழந்தையை பராமரிக்க கொண்டு வராள். நம்ம அறிந்தபடி பார்வோனுடைய குமாரத்தி இந்த குழந்தையை நீ எடுத்துக்கொண்டு பால் மறக்கிற வரைக்கும் வளர்த்து என்னிடத்துல திரும்பி கொண்டு வா என்று சொல்கிறாள். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது மோசே வளர்வதற்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் இருப்பதற்கு இந்த மிரியமும் ஒரு காரியமாக இருக்கிறாங்க. இந்த மிரியனுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது மோசேன்னு கூட இருந்தா. மோசே அந்த இஸ்ரவேல் புத்திரரை வழி நடத்தும் பொழுது ஆரோனும் மோசேயும் மிரியமும் மோசேக்கு உறுதுணையாக இருந்தார்கள் பார்க்கிறோம். ஆனாலும் கூட இந்த மிரியம் ஒரு சின்ன தப்பு செய்கிறாங்க. அந்த மிரியத்தில் காணப்பட்டது பொறாமையினுடைய காரியமாக இருக்குது. மோசே தான் இதை செய்வாரா, நாங்களெல்லாம் செய்ய மாட்டோமா என்று ஆண்டவரிடத்தில் கேட்கிறார். அப்பொழுது அவளுக்கு ஒரு பெண் குஷ்டம் வருகிறது. அதிலையும் கர்த்தர் இறங்கி அவளுக்கு ஒரு நல்ல சுகத்தை கொடுத்து மீண்டுமாக கொண்டு வருகிறாள். அந்த மிரியத்தை குறித்து பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு சகோதரியாக இருந்திருக்கிறார். அந்த பார்வோன் குமாரத்திக்கும் தன்னுடைய தாய்க்கும் ஒரு பாலமாக அவள் இருந்தாலும் பார்க்கிறோம். ஆகவே இந்த வேளையில் இந்த கதாபாத்திரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த மிரியம் இல்லாவிட்டால் அந்த குழந்தை மோசே என்று அப்பொழுது பெயர் வைக்கப்படவில்லை. அந்த குழந்தையானது தன்னுடைய தாயினுடைய கரத்தில் சென்று வளர்ந்து அதன் பின்பு பார்வோனுடைய குமாரத்தி என்று அழைக்கப்பட்டிருக்க முடியாது. இந்த எல்லா காரியங்களையும் பார்க்கும் பொழுது மிரியம் நல்ல ஒரு ரோலை எடுத்து நடத்துகிறார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் இந்த காரியத்தை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, மிரியத்தினுடைய வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவள் செய்ததான காரியத்தில் தன்னுடைய சகோதரன் எப்படியாவது காக்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் என்று எடுத்த முயற்சிக்காக, துணிகர முயற்சிக்காக ஸ்தோத்திரம். அவள் தன்னுடைய உயிரையும் பணயம் வைத்து அந்த நேரத்தில் செய்ததை பார்க்கிறோம். ஒரு இஸ்ரவேல் குழந்தை ஆண்டவரே தப்புவித்து வளர்ப்பதற்கு அவள் ஒரு பொறுப்பாக இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அதே போல் நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையில் இந்த காரியங்களில் செயல்பட, ஒரு ரிஸ்க் எடுக்கத்தக்கதான ஒரு காரியங்களில் நாங்கள் துணிந்து செயல்பட நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.